ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் எட்டாவது பாகமாக ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரை என்ற பெயரில் வேதா வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. நேற்று ஒரு பகுதியை பார்த்தோம், இன்று ஒரு பகுதியை பார்ப்போம். அமிர்தம் புளிக்கஞ்சியானது. ஒரு முறை யாரோ ஒரு ஆந்திர பக்தர் கஞ்சி சிவாரு எக்கட உன்னாரு காஞ்சி பெரியவர் என்று வினவினார். அது பெரியவாளின் காதுகளில் விழுந்தது. கஞ்சி என்பதை பக்தர் கஞ்சி என்று சொன்னதை அவர் கவனித்திருக்கிறார். குடிக்கும் கஞ்சியையும் நாம் சி என எழுதினாலும் ஜியாகத்தானே உச்சரிக்கிறோம். எதிலும் பொருத்தம் காணும் அவரது இணையற்ற அறிவு இரண்டு கஞ்சிகளையும், காஞ்சி தலத்தையும் கஞ்சி என்ற பானத்தையும் இணைத்தது. காமாட்சி கஞ்சி குடிக்க மாட்டாள் என்று ஒரு புலவர் சிலேடையாக பாடியிருக்கிறார். கஞ்சி குடிக்க மாட்டாள், கம்புக்களி கம்மஞ்சோறு சாப்பிடவும் மாட்டாள் என்று பாடியிருக்கிறார். கஞ்சி குடியாலே கம்பஞ்சோறு உண்ணாலே வெஞ்சினங்கள் ஒன்றும் விரும்பாலே நெஞ்சுதனில் அஞ்சுதலை யாவார்க்கு ஆறுதலை யாவாலே கஞ்சமுக காமாட்சி கான். இது ஒரு சிலேடை பாட்டு. இதன் இன்னொரு அர்த்தம், அதுதான் நிஜ அர்த்தம் வேறு. அவள் காஞ்சிபுரமாகிய கஞ்சியில் குடியிருப்பவள் தானே. குடியாள் என்றால் குடியிருப்பவள். மற்ற ஊர்கள் அனைத்திலும் முதலில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பின்னர் அதையேதான் அம்பாள் முதலானோருக்கு நைவேத்தியம் பண்ணுவார்கள். அதாவது சுவாமியின் ஆகாரத்தை, அன்னத்தை, சோற்றைத்தான் அம்பாளும் சாப்பிடுவது. ஆனால் காஞ்சியில் அப்படி அல்ல. சுவாமி ஏகாம்பரேஸ்வரர், அவரை ஏகம்பன் என்று அழைப்பார்கள், கம்பன் என்றும் கூட அழைப்பார்கள். அவர் எங்கேயோ இருக்கிறார். இவளோ தனியாக, தானே ராணியாக காமகோஷ்டம் என்று தனி கோவிலில் உட்கார்ந்து கொண்டு தனக்கென்றே நைவேத்தியம் சமர்ப்பிக்கும்படியாக தர்பார் நடத்தி கொண்டிருக்கிறார். கம்பனுடைய அன்னத்தை இவள் சாப்பிடுவதில்லை, அதுதான் கம்பஞ்சோறு உண்ணாலே. அந்த புலவர் மட்டுமல்ல, ஆச்சாரியால் கூட சௌந்தரிய லகரியில் அம்பாளை கஞ்சியுடன் சம்பந்தப்படுத்தி பாடியிருக்கிறார். நிலவை பருகியே உயிர் வாழும் சகோர பறவைகளை பற்றி கவிகள் கூறுகிறார்களே, அவை ஏன் நிலவை பருகுகின்றன தெரியுமா? அவை சந்திரனில் இருந்து வழியும் அமிர்த பெருக்கை பருகுகின்றனவாம். முதலில் அவை அம்பாளின் முக சந்திரனில் இருந்து பெருகும் காருண்ய லாவண்ய அமிர்த பெருக்கை பருகினவாம். அது ஒரே இனிப்பாக இனித்ததில் அந்த பறவைகளுக்கு திகட்டி போய் அதை பருகிய அழகே மரத்து போய்விட்டதாம். இனிப்புக்கு மாற்றாக புளிக்கஞ்சி சாப்பிட்டால் தேவையில்லையே என்று பார்த்தனவாம். அந்த சமயத்தில் முழு நிலவு உதித்து அதன் அமிர்தமயமான ஒளிக்கதிர் பரவத் தொடங்கியதாம். நாம் விரும்பிய புளிக்கஞ்சி கிடைத்துவிட்டது என்று மகிழ்ந்த பறவைகள் அதை பருகத் தொடங்கிவிட்டனவாம். சௌந்தரிய லகரியில் ஆச்சாரியால் தரும் விளக்கம் இது.
காஞ்சி கதியா, கஞ்சியை குறித்த அறிவால், அதாவது கஞ்சி என்று அறிந்ததால், அமிர்தம் வெறும் கஞ்சியே என்று அறிந்ததால் அந்த பறவைகளுக்கு அப்போது புளிப்பாக ஏதாவது தேவைப்பட்டது. எனவே அதை சாப்பிட ஆரம்பித்தன என்று அவர் சொல்கிறார். கஞ்சியை குறித்த என்பதற்கு காஞ்சிக என்றே போட்டிருக்கிறார். சம்ஸ்கிருதத்தில் கஞ்சி என்ற வார்த்தை கிடையாது. தென்னிந்தியாவில் மட்டுமே புழக்கத்தில் இருக்கும் சொல் அது. அதிலும் மலையாள தேசத்தில் தான் கஞ்சி விசேஷம். அவர்கள் சாப்பிடும் வெரைட்டியை மலையாளம் கஞ்சி என்றே அழைப்பதுண்டு. பெரிய செல்வந்தர்கள் கூட காலையில் கஞ்சி தான் குடிப்பார்கள். காபி உடலுக்கு கெடுதி, வயிற்றில் புண் வரும். மேலும் அது நரம்பை தூண்டுவதால் உடலுக்கு மட்டுமல்லாமல் சித்தத்துக்குமே கெடுதிதான். ஒரு வகையில் அதுவும் மதுவை போன்றதே. மீண்டும் மீண்டும் அதை பருக வேண்டும் என்ற மயக்கத்தை உண்டாக்குகிறது. இத்தனையும் போதாது என்று இதற்கு மிகுந்த பணச்செலவும் ஆகிறது. கஞ்சி உடலுக்கும் நல்லது, சித்தத்துக்கும் நல்லது, செலவும் கம்மி. ஒரு பிடி குருணையை போட்டு மோரை விட்டு சுக்கை தட்டி போட்டால் 4 பேர் தாராளமாக குடிக்கலாம். வயிறும் நிரம்பும், தெம்பாகவும் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும். அந்த மோர் கொஞ்சம் புளிப்பாக இருக்க வேண்டும். உப்பும் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேண்டும். லேசான சுக்கு காரத்துடன் இந்த உப்பு புளிப்பு சேரும்போது வாய்க்கு மிகவும் ருசியாகவும் இருக்கும், வயிற்றுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம்.